வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோனை எடுத்து ஜிபேயை ஓப்பன் பண்ணி பார்த்தா திடீர்னு ஒரு 10 லட்சம் கிரெடிட் ஆகியிருக்கு அப்படின்னு மெசேஜ் வந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? சும்மா கற்பனை பண்ணி பார்க்கும்போதே கும்முன்னு செம்மையாக இருக்குல்ல? ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, அக்கௌண்ட்டில் இருக்கிற மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கே நமக்கு நாக்கு தள்ளுது. ஏன் நமக்கு மட்டும் இந்த நிலைமை? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எப்படி சில பேர் மட்டும் காந்தம் மாதிரி பணத்தை இழுக்கிறாங்க, அவங்க மட்டும் என்ன ஸ்பெஷலாக சாம்பார் சாதம் சாப்பிட்றாங்களான்னு? இல்லை ஜி, அவங்க மூளையில் ஒரு ரகசிய சுவிட்ச் இருக்குது. அதுக்கு பேர் தான் RAS, அதாவது ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம மண்டைக்குள்ளே இருக்கிற அந்த சுவிட்சை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு தான். இந்த பேச்சை முழுசாக கேட்டிங்கன்னா உங்கள் மூளையில் இத்தனை நாளாக தூங்கிட்டு இருந்த அந்த பணக்கார சென்சார் விழிச்சிக்கும். அப்புறம் என்ன, பணம் உங்களை தேடி அட்ரஸ் கேட்டு உங்கள் வீட்டுக்கு வரும். லைஃப் செட்டில் ஆகணுமா வேண்டாமா? அப்போ இந்த வீடியோவை நல்லா கவனிங்க. இந்த RAS அப்படின்னா ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒரு புதுசாக சிவப்பு கலர் பைக் வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வரைக்கும் அந்த பைக் ரோட்டில் போகிறது உங்கள் கண்ணுக்கே தெரிஞ்சிருக்காது. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் எப்போ அதை வாங்கணும்னு முடிவு பண்ணீங்களோ அடுத்த நிமிஷத்துலேருந்து ரோட்டில், சிக்னலில், பார்க்கிங்கில் எங்கே பார்த்தாலும் அந்த சிவப்பு கலர் பைக் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒன்றும் மேஜிக் இல்லைங்க, இதுதான் RAS. உங்கள் மூளைக்கு எது முக்கியம்னு நீங்கள் சொல்கிறீங்களோ இல்லை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மட்டும்தான் அது ஜூம் பண்ணி காட்டும். மற்ற எல்லாத்தையும் அது ஃபில்டர் பண்ணிடும். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? நான் அதை நினச்சேன், உடனே பார்த்தா அது என் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னு. அப்படி நடந்திருந்தா இப்போவே கமெண்ட்டில் ஒரு எஸ்ஸை போடுங்க நண்பர்களே. சரி வாங்க, நம்ம பைக்கை விட்டுட்டு பணத்துக்கு வருவோம். இந்த RASஸை பணத்தை ஈர்க்கிற மாதிரி எப்படி நம்ம டியூன் பண்ணுறது? அதுக்கு சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 1, அதாவது நம்பரை தெளிவாக சொல்லுங்கள். இப்போ நம்ம கடவுள்கிட்ட போய் கடவுளே எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன தெரியுங்களா பண்ணுவார்? ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பா அப்படின்னு அவர் கிளம்பிடுவார். இந்த RASும் அப்படி தான். எனக்கு மாதம் 1 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு தெளிவாக சொல்லுங்கள், இல்லை தெளிவாக கேளுங்க. அப்படி கேட்டால் மட்டும்தான் இந்த RAS அதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு காட்டும். மொட்டையாக எதையும் சொல்லிடாதீங்க. பாயிண்ட் நம்பர் 2, சினிமா காட்டுங்க. தினமும் நைட்டு தூங்கும்போது நீங்கள் ஆசைப்பட்ட அந்த பணம் உங்கள் கைக்கு வந்தாச்சு, எப்படி இருக்கும்? எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அதை அப்படியே மைண்டில் கற்பனை பண்ணுவீங்க இல்லையா?
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க.
அந்த ஃபீலிங் இருக்குது பாருங்கள், அதுதான் உங்கள் RASக்கு பெட்ரோல்.
பாயிண்ட் நம்பர் 3, புலம்புறதை நிறுத்துங்க. ஐயோ கையில் காசு இல்லையே, பணம் இல்லையே, விலைவாசி ஏறிடுச்சே, இப்படியெல்லாம் புலம்பாதீங்க. இப்படியெல்லாம் நீங்கள் புலம்புனா உங்கள் RAS என்ன பண்ணும் தெரியுங்களா? எங்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ அதையெல்லாம் தேடி தேடி உங்களுக்கு காட்டும். ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக பேசுங்க. காசு மேலே காசு வந்து கொட்ட போகுதுன்னு சும்மா ஜாலியாக கெத்தாக இருங்க. பாயிண்ட் நம்பர் 4, ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம் பிகிலே. லவ் பண்ணுறப்ப எப்படி உங்கள் லவ்வர் நினப்பு மட்டும் உங்கள் மனசில் இருக்கோ அதே மாதிரி தான் உங்கள் கோல் உங்கள் மனசில் நிற்கணும். நீங்கள் ரோட்டில் போகிறப்போ ஒரு விளம்பரம் ஏதாவது கண்ணில் படலாம். இல்லை திடீர்னு ஃபேஸ்புக்கு ஸ்க்ரால் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் ஐடியா கிடைக்கலாம். RAS உங்களுக்கு க்ளூ மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் தான் அதை கேட்ச் பண்ணணும். பாயிண்ட் நம்பர் 5, நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதி வைங்க. நீங்கள் நினைக்கிற விஷயங்களை சும்மா அப்படியே பேசிட்டு போகாமல் ஒரு நோட்டில் எழுதுங்க. ஏன்னா எழுதும்போது தான் நம்ம மூளை இன்னும் ஷார்ப்பாக வேலை செய்யும். பாயிண்ட் நம்பர் 6, நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி கையில் இருக்கிற 100 ரூபாய்க்கு நன்றி சொன்னால் தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு 1000 ரூபாயாவது கிடைக்கும். இருக்கிறத மதிக்கலைன்னா வர்ற லட்சுமே வராமலே போயிடுவாங்க. நம்ம மூளையை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்லட்டுமா? நம்ம மூளைக்கு ஒவ்வொரு செகண்டும் கோடிக்கணக்கான தகவல்கள் போகுதான். ஆனால் நம்ம RAS அதில் முக்கியமானதை மட்டும்தான் ஃபில்டர் பண்ணி உள்ளே விடும். ஸோ உங்கள் ஃபில்டரில் பணம் மற்றும் வாய்ப்பு இப்படிங்கிற செட்டிங்ஸை மாற்றி வைங்க. நண்பர்களே, வாய்ப்புகள் ஒன்றும் வானத்திலேருந்து குதிக்காது. அது உங்கள் கண்ணு முன்னாடியே தான் சுற்றிட்டுருக்கு. ஆனால் உங்கள் RAS ஆஃபில் இருக்கிறனால அது உங்களுக்கு தெரியறதே கிடையாது. இன்றைக்கி அதை ஆன் பண்ணுங்கள். உங்கள் மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர், அதுக்கு சரியான கமெண்ட் கொடுங்க. மறந்துடாதீங்க, இலக்கு எப்போவுமே தெளிவாக இருக்கணும். நல்லா கனவு காணுங்க, பாசிட்டிவாக பேசுங்க. வாய்ப்பு வரும்போது அதை டக்குன்னு பிடிச்சிக்குங்க. இன்றைக்கி நைட்டே இதை ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் எந்திரிக்கும் போது ஒரு புது எனர்ஜியோட நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே எந்திரிங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
வித்தியாசம் உங்களுக்கே தெரியும்.
இல்லை திரும்ப இதை பார்க்கணும் அப்படின்னா இதை சேவ் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது பணம் இல்லையே காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களுக்கு முதல்ல இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் ஒரு மாசான டாப்பிக்கோடு வரேன். நன்றி.